ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்சிருக்கக்கூடிய மங்கள பொருட்களை நம்ம எப்போவுமே வீட்டில் வச்சுருக்கணும். அது என்னென்ன பொருட்கள்ங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்யறதுக்கு, நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் தங்கிறதுக்கு மகா பெரியவா சொன்ன ஒரு ஸ்லோகத்தையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீட்டில் எப்போவுமே வச்சிருக்க வேண்டிய முதல் மங்கள பொருள் பார்த்திங்கன்னா மஞ்சள். மஞ்சள்னாலே மங்களம் தான் சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி குண்டு மஞ்சள் வாங்கி நீங்கள் வீட்டில் எப்போவுமே வச்சுருக்கணும். அது ரொம்ப விசேஷம். அதுக்கு அடுத்தது குங்குமப்பூ. குங்குமப்பூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலில் போட்டு குடிப்போம். இது வந்து ஸ்வீட்டுக்கெலாம் கூட போட்டு செய்வோம். இந்த குங்குமப்பூவிலையும் மகாலட்சுமி வாசம் செய்கிறா. அதனால் இந்த குங்குமப்பூவையும் வீட்டில் எப்பவும் இருக்கும்படி நம்ம பார்த்துக்கணும். அதனால் ரொம்ப அதிகமாக வேண்டாம், கொஞ்சம் ஒரு சின்ன டப்பாவில் வாங்கி வச்சுக்கிட்டா கூட போதும். எப்போவுமே நம்ம வீட்டில் அந்த குங்குமப்பூ இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது மர சீப்பு. சீப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் சீப்புலாம் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் மரத்தாலான சீப்பு வந்து மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சது. அதனால் இந்த மாதிரி மரத்தாலான சீப்பு வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலைனாலும் அதை நம்ம வீட்டில் எப்போவுமே வச்சுருக்கிறது நல்லது. இப்போ அடுத்தது கண்ணாடி. கண்ணாடியும் வந்து பார்த்திங்கன்னா மங்கள பொருட்களில் தான் வரும். நம்ம வந்து ஒரு நவராத்திரி இந்த மாதிரி வெத்தலை பாக்கு தாம்பூலம்லாம் கொடுக்கும்போது கண்ணாடி சீப்பு அதெல்லாம் தான் வச்சு கொடுப்போம். அதனால் அதுவும் ஒரு மங்கள பொருட்கள். அடுத்தது மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமான பிரியமான ஏலக்காய். ஏலக்காய் வாசனைக்கே மகாலட்சுமி வந்து வசியமாவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே ஏலக்காய் வந்து நம்ம குறையாம வச்சுருக்கணும். அந்த வாசனை நம்ம வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும்போது மகாலட்சுமியோட கடாட்சம் நம்ம வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி மகாலட்சுமியோட படத்துக்கு, மகாலட்சுமி விக்கிரகத்துக்கெல்லாம் ஏலக்காயில் மாலையாக கட்டி நம்ம போடும்போது நமக்கு அதுக்கான பலனே வந்து இன்னும் அதிகமாக கிடைக்கும். அடுத்த மங்கள பொருட்களில் நம்ம பார்க்க போகிறது கஸ்தூரி மஞ்சள். முதல்ல நம்ம குண்டு மஞ்சள் பார்த்தோம். இது வந்து கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வந்து மஞ்சள் வந்து வெளிர் மஞ்சளில் இருக்கும், அடர்த்தியான மஞ்சள் நிறத்தில் இருக்காது. இதோட வாசனையும் ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும். இதுலேயும் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அதனால் குண்டு மஞ்சளும் நம்ம வீட்டில் இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி கஸ்தூரி மஞ்சள் கிழங்காவோ இல்லை பொடியாவோ வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது காதோலை கருகமணின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த வரலட்சுமி விரதம் செய்கிறவங்களுக்குலாம் நல்லா தெரியும். இதுலேயும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. காதோலை கருகமணி இது வந்து அந்த வரலட்சுமி நோம்பில் கம்பல்சரியாக எல்லாருமே இது போட்டிருப்பாங்க.
இதை வச்சுருப்பாங்க. அதனால் இது எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கும்படி நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது வளையல். வளையலில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல் இருக்குது. கண்ணாடி வளையல் தான் மகாலட்சுமிக்கு பிடித்தமானது. அது மட்டும் இல்லாமல் அரக்கு வளையல்னு ஒன்று இருக்குது. இந்த அரக்கு வளையல்ங்கிறது இந்த ராஜஸ்தான்லலாம் ஃபேமஸ்ஸு. அவங்களே வந்து இந்த அரக்கால நமக்கு பிடித்தமான டிசைன்லலாம் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம ஊரில் கிடைக்காத பட்சத்தில் நம்ம வந்து கண்ணாடி வளையலை வந்து எப்போவுமே கையில் போட்டிருக்கா மாதிரியும் அது வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கா மாதிரியும் பார்த்துக்கணும். அடுத்த முக்கியமான பொருள் சந்தனம். சந்தனம் வந்து நம்ம சாதாரணமாக கடையில் அந்த பாக்ஸ்லலாம் வாங்குறோம்ல, அந்த மாதிரி சந்தனமாக இல்லாமல் ஒரிஜினல் இந்த மாதிரி சந்தன கட்டை வந்து கிடச்சதுன்னா கண்டிப்பாக அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதில் தான் உண்மையான மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அதை வாங்கி அந்த சந்தன கட்டையை நல்லா இழைச்சி அந்த சந்தனத்தை நம்ம பூசிக்கிறதும் சுவாமி விக்கிரகங்களுக்கெல்லாம் வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும் அதெல்லாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பாக்கு. இது வந்து கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் முழுசாவே. இதை தான் உடச்சி இந்த மாதிரி பாக்காலாம் வச்சு இப்போ விற்கிறாங்க. அந்த கொட்டைப்பாக்கு முழுமையான கொட்டைப்பாக்காக வச்சு நம்ம பூஜை பண்ணும்போதோ அதை சுவாமி படங்கள் கிட்ட வைக்கும்போதோ நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அடுத்தது பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்துக்கு ஒரு சிறப்பான வாசனை உண்டு. இந்த பச்சை கற்பூரத்தை நம்மளுடைய பணப்பெட்டியிலையோ நம்ம வீட்டில் சுவாமி அறையிலையோ வைக்கும்போது அந்த வாசனைக்கு பண ஈர்ப்பு உண்டு. அதனால் இந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணாலே அவ்வளோ வாசனை மிகுந்ததாக இருக்கும். அதனால் இந்த பச்சை கற்பூரமும் நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்தது லவங்கப்பட்டை. இந்த லவங்கப்பட்டையும் மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்சது தான். இதுவும் வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்க. இதுவும் பணத்தை ஈர்க்கிற சக்தி கொண்டது. இந்த லவங்கப்பட்டையும் எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சம் கொண்டது எல்லாமே வாசனை மிகுந்ததாக தான் இருக்குது. அதனால் நம்ம அந்த வாசனை மிகுந்த பொருட்களை வீட்டில் வைக்கும்போது நல்ல ஒரு அதிர்வலை கிடைக்கும். அடுத்தது குங்குமம். இது எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும், இருக்கக்கூடிய ஒன்று தான். இதுவும் நம்ம வீட்டில் குறையாம பார்த்துக்கணும். அடுத்தது ஜாதிக்காய். இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து அந்த ஸ்கின்னுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது கண்ணு கீழே அந்த கருவளையம், அந்த ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்க. இதுவும் பண ஈர்ப்புக்கு மிக உகந்த ஒன்று. அடுத்தது பார்க்க போகிறது வெண்கடுகு. இது வந்து சாம்பிராணிக்கெல்லாம் நம்ம போடுவோம். கந்திருஷ்டி எடுக்கக்கூடியது. இந்த வெண்கடுங்கை போட்டு சாம்பிராணி போடும்போது கெட்ட சக்தி எதுவுமே வீட்டில் இருக்காது, நெகட்டிவிட்டிலாம் போயிடும், பாசிட்டிவிட்டி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இதுவும் நம்ம வீட்டில் இருக்கிறது நல்லது. அடுத்தது தாமரைப்பூ. மகாலட்சுமி அமர்ந்திருக்கிறதும் கையில் வச்சிருக்கிறதும் தாமரைப்பூ தான். மகாலட்சுமிக்கு உகந்த மலர் தாமரைப்பூ, பிடித்தமான மலரும் கூட. அதனால் தாமரைப்பூ நமக்கு எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் வாங்கி நம்ம மகாலட்சுமியை அதனால் அர்ச்சித்தோ இல்லை மகாலட்சுமி படத்துக்கு மாலையாக சூட்டியோ வழிபடலாம். அடுத்தது ப்ளவுஸ் பிட். இந்த ப்ளவுஸ் பிட் எப்போவுமே எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்பாங்க.
நம்ம வீட்டுக்கு திடீர்னு யாராவது விருந்தாளி வந்தாங்களோ, தெரிஞ்சவங்க யாராவது வந்தாலோ நம்ம வந்து ப்ளவுஸ் பீட்டு வச்சு தாம்பூலம் மாதிரி கொடுப்போம். அதனால் எப்போவுமே வீட்டில் இந்த மாதிரி ப்ளவுஸ் பீட் வச்சுருக்கிறது நல்லது. நம்மளால் முடிஞ்சது எல்லாமே வந்து காஸ்ட்லியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட சக்தி எந்த அளவோ அந்த அளவுக்கு நம்ம செய்யறதே போதுமானது. இந்த மங்கள பொருட்கள்லாம் எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கும்படி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது வீட்டில் ஐஸ்வர்யம் நிரந்தரமாக நிலச்சிருக்கிறதுக்காக மகா பெரியவர் சொன்ன ஸ்லோகத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். ஐஸ்வர்யம்னாலே அதில் எல்லா விதமான செல்வங்களும் அடங்கும். மகாலட்சுமியோட கடாட்சம் கிடைச்சாலே நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் நிரந்தரமாக நிலச்சிருக்கும். இப்போது மகா பெரியவா சொன்ன அந்த ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம். மம சர்வாபீஷ்டம் சாதய சாதய ஆபதோ நாசய நாசய சம்பதோ பிராபய பிராபய சக குடும்பம் வர்த்தய வர்த்தய அஷ்ட ஐஸ்வர்ய சித்திம் குரு குரு பாஹிமாம் ஸ்ரீ ஜகத்குரு துப்யம் நமஹ. இந்த ஸ்லோகத்தை நம்ம ரெகுலராக சொல்லிகிட்டே வரும்பொழுது நம்மளுடைய வீட்டில் ஐஸ்வர்யம் நிரந்தரமாக தங்கும்னு மகாபெரிவர் சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.